வணக்கம், CHRIS LAND PROMOTER. நம்ம சிங்கப்பூர் வந்திருக்கோம் சுற்றி பார்க்கறதுக்கு. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் எல்லாரும் சிங்கப்பூரை பார்க்கணும்னு சொல்லி தான் நம்ம வீடியோஸ் அதிகமான வீடியோஸ் போடுறோம். அங்கே பாருங்கள், நம்ம இப்போ ஒரு பில்டிங் வந்திருக்கு, பெரிய பில்டிங், 45 மாடி பில்டிங் இருக்குது. அதை வாங்க பார்ப்போம். கீழே இருக்குது பாருங்கள், இந்த கிரவுண்டு இருக்குது பாருங்கள். இந்த பில்டிங்கில் டென்னிஸ் கிரவுண்டு வச்சுருக்காங்களா, கார் பார்க்குன்னா அந்த பில்டிங் கீழே வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் கார் பார்க்கு. டீசெண்டாக நீட்டாக அழகாக இருக்கும் உங்களுக்கு. ஒவ்வொரு பில்டிங்களையும் எல்லாமே 45 மாடி 50 மாடி பில்டிங். சுற்றி உங்களுக்கு கார்டன் வச்சுருக்காங்க. எல்லாருமே வீட்டில் மாடியிலையும் எல்லாமே கார்டன் வச்சுருப்பாங்க. அந்த சிட் அவுட் ஒவ்வொரு வீட்லேயும் வெளியே சிட் அவுட் வச்சுருக்காங்க பாருங்க. அழகா சோஃபா எல்லாம் போட்டு கார்டன் வச்சு அழகாக இருக்கும். இது கொஞ்சம் நல்ல ரீச்சான ஃபேமிலி இருக்கக்கூடிய பில்டிங் இதெல்லாம் வீடுகள். இது அந்த பக்கத்தில் 87 போட்டிருக்கு பாருங்க. 87ஆம் நம்பர் வந்து கொஞ்சம் மீடியமான பழைய வீடுகள். இதெல்லாம் கொஞ்சம் விலை கம்மியான வீடுகள். ரோடு வசதியெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்பவும் ரூல்ஸ் படி தான் வண்டிகள் பஸ்ஸுகள் எல்லாம் நின்று தான் போகும். கரெக்டாக அந்த சிக்னல் படி நின்று ரோட்டை கடந்து தான் போவாங்க. சிக்னல் பார்த்து தான் போவாங்க. அந்த பக்கம் கார் நிற்கிது பாருங்கள். இப்போ சிக்னல் விட்டு கார் போகுது. இப்படி எல்லாமே கரெக்டாக ரூல்ஸ் படி தான் சிங்கப்பூரில் எல்லாமே பண்ணுறாங்க. வீடுகள் எல்லாம் பாருங்கள், அழகாக இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாமே நம்ம CHRIS LAND PROMOTER நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் பார்க்கணும்னு சொல்லி தான் நம்ம இதெல்லாம் எடுக்கிறோம். நன்றி.